A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலில் இடம்பெறும் மருத்துவ பதிவிற்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி படபடப்பு வர்ற மாதிரி இருக்கும், மூச்சு திணறல் வர்ற மாதிரி இருக்கும். இது என்னென்ன காரணங்களால் வருது அப்படிங்கிறத இது பண்ணுவோம். ஸோ இதய துடிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறது, அது ஒரு விஷயம். மூச்சு திணறல். இப்போ மெயின் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிமிக் பேஷண்ட்டு, இரத்த சோகை உள்ளவர்களுக்கு உடலில் போதுமான அளவு இரத்தம் இருக்காது. குறிப்பாக உதிரப்போக்கு அதிகமாக இருப்பவர்களுக்கு என்ன அப்படின்னா பிளட் போகணும் அப்படின்னு இருதயம் வந்து அதிகமாக படபடப்பாக துடிக்க ஆரம்பிக்கும், அது படபடப்பு இருக்கும். அதனுடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்களுக்கு போதுமான அளவு ஆக்சிஜன் கிடைக்கல, நுரையீரலுக்கும் ஆக்சிஜன் கிடைக்கல அப்படிங்கிறப்ப மூச்சு திணறல் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அனிமிக்காக இருக்கீங்கன்னா அதற்கு தகுந்த வகையில் நம்ம சிகிச்சை மேற்கொள்ளணும். அடுத்து யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னா ஹைப்பர் தைராய்டு பேஷண்ட்ஸ்க்கு. யூஸ்வலாக ஹைப்பர் தைராய்டு பேஷண்ட்ஸுக்கு நார்மலாகவே இருதய துடிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக வந்து இருக்கும். அவங்களோட இருதய அறைகளில் இடது பக்கம் இருக்கக்கூடிய கீழ் அறைகள் வந்து ரொம்ப துடித்து துடித்து நல்லா வீங்கி போயிருக்கும். ஸோ வீங்கி போய் இருக்கிறதுனால ரத்தமானது என்னென்னா உடலுக்கு சீராக பாயாது. அப்போ அந்த இரத்த பற்றாக்குறை குறிப்பாக நுரையீரலுக்கும் ஏற்படுகின்ற பொழுது என் நுரையீரல், இருதயம் போன்றவற்றிற்கு இரத்த அந்த ஆக்சிஜன் போதுமான அளவு கிடைக்காத பொழுது மூச்சு திணறல் ஏற்படும். ஸோ அப்போ வந்து நீங்கள் high thyroid patient, hypothyroid patient, அதற்காக மருந்து எடுத்துகிட்ருக்கீங்க, ஆனால் அடிக்கடி எனக்கு படபடப்பும் மூச்சு திணறலும் வருது அப்படின்னா நீங்கள் ஒரு டி டிஎஸ்ஹெச் லெவல் பாருங்கள். ரொம்ப கம்மியாக கீழே போயிருந்தது அப்படின்னா உங்கள் மருத்துவரிடம் சென்று அதை காமிச்சிட்டு உங்கள் கம்ப்ளைண்ட்டை சொல்லிவிட்டு நீங்கள் சாப்பிடக்கூடிய டோஸை வந்து மாற்றணும். இல்லை இது வரைக்கும் எனக்கு இல்லவே இல்லை, ஆனால் இப்போ எனக்கு இருக்குது, ஹ பிளட் டெஸ்ட் பார்த்தப்ப வந்து எனக்கு ஹைப்பர் தைராய்டு கண்டிஷன் இருக்குது அப்படின்னா அதற்குரிய சிகிச்சை முறைகளை எடுக்கணும். ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இருதயங்களில் வந்து பாதிப்புகள் வந்து ஏற்படும். அடுத்து மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபி. ஸோ பிபி ஆனதும் சிலருக்கு சீராக இல்லாமல் சில் அதிகமாக பிபி ரத்த உயர் ரத்த அழுத்தம் ஏற்பட்டது அப்படின்னா அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மாதிரி படபடப்பு ஏற்படும், கழுத்து தசைகள் உடல் தசைகள் இறுகிற மாதிரி இருக்கும், மூச்சடைப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ விரைந்து சிலருக்கு வந்து மாத்திரைகள் வந்து மருத்துவர் வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த மாத்திரைகளை விரைந்து வந்து எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பல காரணங்கள் இருக்குது, என்ன காரணங்களால் இருக்குது அப்படின்னு. சர்க்கரை நோயாளிகளானால் அவர்களுக்கும் இந்த மாதிரி படபடப்பு மூச்சடைப்பு வரும். சப்போஸ் யூஸ்வலாக பிளட் சுகர் ஜாஸ்தியானால் அந்த மாதிரி வராது. பிளட் சுகர் ரொம்ப லோவானாலும் இந்த மாதிரி படபடப்பு, மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும். அப்போ மருத்துவரை விரைந்து First நம்ம முதலுதவி சிகிச்சை எடுத்துகிட்டு மருத்துவரை பார்த்து உங்களோட மருந்துகளின் டோஸை வந்து மாற்றணும். அது ரொம்ப முக்கியம். இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இருதயத்திற்கு ஓடக்கூடிய அந்த இரத்த ஓட்டம் சீராக இல்லைனாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. மருத்துவரிடம் கலந்தாலோசித்து அதற்குரிய சிகிச்சை ஏற்ப எடுத்துக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், மூச்சு அடைப்பு, மூச்சு விடுவதில் சிரமம் அப்படின்னா bronchial asthma patients. So bronchial asthma பேஷண்ட்ஸுகளுக்கும் மூச்சு திடீர்னு வந்து ரொம்ப அப்படியே செட்டிலாக போய்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மூச்சு விட கஷ்டமாக இருக்கும். திடீர்னு ஒரு நாள் பார்த்தா பயங்கர படபடப்பு இருக்கும், மூச்சு விடுவதில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த பிராங்கஸ், அந்த டியூப்ஸ்லாம் ஃபுல்லாக சளி அடைச்சி விடோடனே சுத்தமாக அவங்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்க முடியாத நிலை வந்து போகும். அப்போ மூச்சு விடுவதில் சிரமம் இருக்கும், இரத்த ஓட்டம் ஓடாது. இரத்த ஓட்டம் ஓடணும்னு இருதயம் அதிகமாக சுருங்கி விரியும். ஸோ அந்த நேரத்துலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதனால் இதில் எந்த வகை நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, கிட்னி பிரச்சனையில் கூட வரும். அங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரோலைட்ஸ் சீராக இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இரத்த சோகையில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். எந்த மாதிரியான பிரச்சனைன்னு பார்த்து அதற்குரிய சிகிச்சையே வந்து எடுக்கணும். பட் ஃபஸ்ட்டு எமர்ஜென்சியாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா காற்றோட்டமான இடங்களில் வந்து போயிடணும். தண்ணீர் உடனே இது பண்ணாமல் முகத்தை கழுவிட்டு கொஞ்சம் ரெண்டு சிப் தண்ணி எடுத்துகிட்டு இனிப்பான பழங்கள் எதையாவது சாப்பிட்டுட்டு மருத்துவரிடம் விரைந்து காரணத்தை தெரிந்து அதற்கு தகுந்த வகையில் வந்து நம்ம தீர்வு காணணும். நன்றி.